வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, அதிக நேரம் நிற்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். Side fat வந்து குறையும், அதே போல பெல்லியும் குறையக்கூடிய ஒரு நிலையும் பார்க்கலாம். இடுப்பு பகுதியை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியும் பார்க்கலாம். இதுல நம்ம சிம்பிளா பார்க்கக்கூடிய ஒரு 4 பயிற்சிகளை பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். யோகாசனம் முடித்த பிறகு நம்ம உணவு எடுப்பதா இருந்தாலும் குளிக்கிறதா இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு நம்ம செய்யலாம். உடல்ல வேற எதனா சர்ஜரி நடந்து இருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது நல்லது. இப்போ நம்ம பயிற்சிக்கு போகலாம். இப்போ நம்ம முதல் பயிற்சி பார்க்கலாம். ஷோல்டர் லெவலில் நம்ம சாதாரணமா இது போல நிலையில இருக்கலாம். இருந்துட்டு உங்களுடைய காலை கொண்டு வரோம். இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். கண்கள் திறந்து இருக்கணும், நேரா இருக்கணும். கைகள் மேல போகும்போது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இப்போ இந்த கால் செய்யலாம். இதுல செய்யறதுனால உங்களுடைய முதுகு வலிக்கு ஒரு முக்கியமான ஒரு போஸ்டரா பார்க்கலாம். அதே போல கன்சீவா இருக்கும்போது செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி. உங்களுடைய கால்கள் பலம் பெறும். அதே போல உங்களுடைய ஸ்பைனல் கார்டுக்கு நல்லது, இடுப்புக்கு நல்லது. ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். இரண்டாவது பயிற்சி பார்க்கலாம். இந்த நிலையில இருக்கும். இருந்துட்டு உங்களுடைய கையை கொண்டு வந்து இப்ப இந்த டைரக்ஷன்ல செய்ய போறோம். அதனால இந்த மூட்டுக்கு மேல் ஸ்தானத்துல கையை பிடிக்கிறோம். இதுல செய்யறதுனால உங்களுடைய Side fat வந்து குறையும், இடுப்புக்கு ஸ்ட்ரென்தன் கிடைக்கும், கண் பார்வை தெளிவடையும். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். உங்களுடைய கால் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அடுத்தது இப்ப மூன்றாவது பயிற்சி பார்க்கலாம். இப்போ கால்களை கொஞ்சம் இந்த நிலையில ஸ்ப்ரெட் பண்றோம். இதுலயே உங்களுக்கு Side fat வந்து நல்லா குறையும். நுரையீரலுக்கு நல்லது, இருதயத்துக்கு நல்லது, ஸ்பைனல் கார்டுக்கு நல்லது, தைராய்டு கிளாண்டுக்கு நல்லது. பாதத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். இடுப்பு பகுதி ஸ்ட்ரென்தன் கிடைக்கும்.
இப்போ இந்த டைரக்ஷன்ல செய்ய போறோம். உங்களால இங்க தொட முடியலன்னா இங்க வைக்கலாம் கையை, பரவாயில்ல. ஆரம்பத்துல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்போ நான்காவது ஒரு பயிற்சி பார்க்கலாம். உங்களுடைய ஷோல்டர் லெவல்ல நம்ம இருக்கோம். இருந்துட்டு இந்த போஸ்டர் வந்து நடைப்பயிற்சிக்கு பதில் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். அதாவது இந்த உட்கடாசன நிலையில இப்ப நான்காவதா பார்த்தது வந்து உட்கடாசனம். இந்த நிலையில வந்து ஒரு 2 நிமிஷம் தாராளமா நம்ம ஹோல்ட் பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு முடியலன்னா உதாரணத்துக்கு இந்த உட்கடாசனமும் விருட்சாசனமும் வித் வால் சப்போர்ட்டோட நம்ம செய்யலாம். அதாவது வித் வால் சப்போர்ட்னு சொல்லும் பொழுது இது போல மாடியில செய்யும் பொழுது இது தவிர்க்கப்படணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு அந்த உட்கடாசனமும் நின்ற பாத ஆசனமும் வித் வால் சப்போர்ட்டோட நம்ம எப்படி செய்யலான்ற ஒரு பதிவை பார்க்கலாம். வித் வால் சப்போர்ட்ன்றது பார்த்தீங்கன்னா இது போல ஆஃப்ல இருக்க வேணாம், ஃபுல்லா இருக்கணும். அதாவது வீட்டுக்குள்ள இருந்து செய்வது என்பது நல்லது. நம்ம செய்யும் பொழுது உங்களுடைய முதுகு பகுதி என்பது முழுமையாக செவுற்றுல சாஞ்ச போல இருக்கணும். அதாவது வித் வால் சப்போர்ட்டோட இருக்கணும், ஆஃப்ல இருக்க வேண்டாம். வித் வால் சப்போர்ட்னு பார்க்கும் பொழுது வீட்டுக்குள்ள இருந்து செய்வது நல்லது, வெளியில இருந்து செய்ய வேண்டாம். அதாவது மாடியில இருந்தோ இல்ல வெளிப்புறத்துல இருந்தோ செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இது விருட்சாசனம். இப்போ அடுத்தது நம்ம உட்கடாசனம் பார்க்கலாம்.
ஆரம்ப காலகட்டத்துல நீங்க இது போல ஆசனாஸ், உதாரணத்துக்கு நம்ம நின்ற பாத ஆசனம், உட்கடாசனம்லாம் வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். அதாவது நம்ம நிற்கும் பொழுது உங்களுடைய முதுகு பகுதி என்பது நேராக இருக்க வேண்டும். ஒரு சில ஆசனாஸ் நம்ம வித் வால் சப்போர்ட்டோட செய்யறோம். அந்த வால் சப்போர்ட்டோட செய்யும் பொழுது முதுகு பகுதி என்பது பாத்தீங்கன்னா நேரா இருக்கணும். ஒரு சில ஆசனத்துல இதை கடைபிடிப்பது ரொம்ப நல்லது. வித் வால் சப்போர்ட்டோட நம்ம ஒரு சில நாட்களோ இல்ல மாதங்களோ ஒர்க் அவுட் பண்ண பிறகு உங்களுக்கு நன்றாக பயிற்சி வந்த பிறகு இண்டிவிஜுவலா செய்வது நல்லது. நீங்க உதாரணத்துக்கு இந்த வால் சப்போர்ட்டோட ஒர்க் அவுட் பண்ணும்பொழுது நல்லது. அதாவது நம்ம கீழே விழுவதுக்கு வந்து வாய்ப்புகள் வராது. அதனால ஃபர்ஸ்ட் நீங்க செய்யும் பொழுது இது போல நின்ற பாதாசனம், உட்கடாசனம்லாம் வித் வால் சப்போர்ட்டோட செய்யுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா வந்த பிறகு இண்டிவிஜுவலா செய்வது நல்லது. ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம் தாராளமா. ஒரு 2 சுற்றுகள் செய்யுங்க. அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக உங்களுடைய எண்ணிக்கை என்பது சற்று உயர்த்தலாம், தவறில்லை. அதுக்குன்னு ஒரேடியா நம்ம வந்து உங்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகப்படுத்த வேண்டாம். உதாரணத்துக்கு அந்த நின்ற பாதாசத்துல செய்யும் பொழுது உங்களுடைய மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். அதே போல ஸ்பைனல் கார்டுக்கு ரொம்ப நல்லது, முதுகு பகுதி நல்லது, உங்களுடைய கால் பகுதிக்கு வலு அளிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். அதே போல இந்த பக்கவாட்டுல வளைந்து செய்கின்ற பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சைட் பெல்லி வந்து நல்லா குறையும். அதே போல உங்களுக்கு இடுப்புக்கு ஸ்ட்ரென்தன் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கலாம். கண் பார்வைக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சிகளாக பார்க்கலாம். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்தால் போதுமான ஒன்று. உட்கடாசனமும் வாக்கிங்க்கு பதில் செய்யக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. அது பாதத்துக்கு ரொம்ப நல்லது, கணுக்காலுக்கு நல்லது, மூட்டுக்கு நல்லது, உங்களுடைய இடுப்பு பகுதிக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சிகளாக நம்ம எடுக்கலாம். நன்றி, வணக்கம்.